Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். புதுப்பேட்டை 2 படத்தில் செல்வா சொன்னால் நிச்சயம் நடிப்பேன், சோனியா அகர்வால். புதுப்பேட்டை 2 இந்த வருடத்தில் எடுப்பேன் என்று நம்புகிறேன் என இயக்குனர் செல்வராகவன் வெளியிட்ட தகவல் வீச்சுதான். 18 வருடத்திற்கு முந்தைய பிளாஷ்பேக்கை நினைவுபடுத்தி ரசிகர்களை உற்சாகமூட்டியிருக்கின்றது. ரவுடிசம், வன்முறை, ஆழ்மனதில் குரூரம், பழிக்கு பழி என அரசியல் ரத்த வெறியாட்டம் ஆடிய படம் புதுப்பேட்டை. படத்தில் வரும் வசனங்கள் கூட உடம்பில் கீறல் போட்டுக்கொண்டேதான் இருக்கும். ரஜினிக்கு ஒரு பாட்ஷா என்றால் தனுஷுக்கு ஒரு புதுப்பேட்டை. தமிழ் சினிமாவில் டாப் லெவல் ரவுடிச அரசியல் படம் என்றால் அது புதுப்பேட்டை தான். அப்படிப்பட்ட படத்தின் பார்ட் 2 வரப்போகிறது என்ற செய்தியே எக்ஸைட்மெண்டில் இதய துடிப்பை எகிர வைப்பதுதான். சோனியா அகர்வாலின் இன்னசென்ட்டான நடிப்பும் நடுநடுங்க வைக்கும். அந்த அளவிற்கு செல்வி கதாபாத்திரத்தில் கவனம் ஈர்த்திருந்தார். தற்பொழுது புதுப்பேட்டை 2 டாக் ஆகியிருப்பதால் இப்படத்தின் நாயகி சோனியா அகர்வாலிடம் பேசிய போது, இத்தனை வருடங்கள் கழித்தும் புதுப்பேட்டை படத்தை ரசிகர்கள் கொண்டாடுவது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த கிரெடிட் எல்லாம் நிச்சயமாக செல்வாவுக்குத்தான் போய் சேர வேண்டும். ஏனென்றால் அவர் மைண்டில் எது நினைக்கிறாரோ அது வரும் வரைக்கும் விடமாட்டார். அது எத்தனை டேக் வேணாலும் போகும். அதே நேரம் நாம் நன்றாக செய்தோம் என்றால் ஷூட்டிங் ஸ்பாட்டிலேயே thanks சொல்லிவிடுவார். எனக்கு வித்தியாசமான அனுபவம் இந்த படத்தில் நடித்ததுதான். அதுவும் படத்தில் இந்த ஃபர்ஸ்ட் நைட் காட்சியெல்லாம் எதுக்கு என்று யோசித்தேன். பயந்த மாதிரி நடிக்க சொன்னார்கள். சரி டைரக்டர் சொல்றாரே என்றுதான் நடித்தேன். ஆனால் அந்த காட்சி படமாக வந்த பிறகுதான் புரிந்தது. இன்னமும் அந்த காட்சி பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்படி அந்த படத்தில் பல காட்சிகளை சொல்ல முடியும் என்பவரிடம் புதுப்பேட்டை 2வில் நடிக்க அழைப்பு கொடுக்கப்பட்டால் மீண்டும் நடிப்பீர்களா என்று கேட்டபோது, கண்டிப்பாக புதுப்பேட்டை 2 படத்தில் நடிக்க கூப்பிட்டால் நடிப்பேன். நடிப்பு என்னுடைய தொழில். செல்வா கூட சேர்ந்து ஒர்க் பண்றதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதுவரை புதுப்பேட்டை 2வுக்கு நான் நடிக்க வேண்டும் என்று எந்த அழைப்பும் வரவில்லை. யார் யார் இதில் என்ன நடிக்கப் போகிறார்கள் என்று எனக்கும் தெரியாது என்றவரிடம், நிறைய படங்கள் பார்ட் 2 எடுக்கும் பொழுது பார்ட் 1 அளவிற்கு இல்லாமல் போய்விடுகிறது. புதுப்பேட்டை 2 அறிவிப்பை எப்படி பார்க்கிறீர்கள் என்று கேட்டபோது, அதே நடிகர்கள், அதே டெக்னீஷியன்ஸ், அதே இயக்குனர், அதே ப்ரொடியூசர் எடுத்தால் கண்டிப்பாக படம் சக்சஸ் ஆகும். எல்லாவற்றையும் மாற்றிவிட்டு புதிதாக ஆரம்பிப்பதனால்தான் நீங்கள் சொன்னது போல் ஆகிவிடுகின்றது. பார்ட் 2 படங்கள் வருவதில் தவறு கிடையாது. பார்ட் 1இல் இருந்த மெனக்கெடுதலை விட அதிக எஃபெக்ட் போட வேண்டும் என்றவர், செல்வராகவன் இயக்கத்தில் நடித்ததிலேயே உங்களுடைய ஃபேவரட் படம் பாட்டு எது என்ற கேள்விக்கு, படம் என்று எடுத்துக்கொண்டால் 7G rainbow colony தான் ஃபேவரட். ஏனென்றால் அனிதா கேரக்டரில் நடித்தது மாதிரி இல்லை, நிஜத்தில் வாழ்ந்த மாதிரியே இருந்தது. கதை கேட்கும் பொழுதே எனக்கு மிகவும் பிடித்து போனது. அனிதா கேரக்டர் என் மனதிற்கு மிகவும் நெருக்கமானது. அதனால்தான் நான் நடித்த படங்களிலேயே மிகவும் பிடித்த படம் 7G rainbow colony என்று சொல்கிறேன். காதல் கொண்டேனில் வரும் நெஞ்சோடு கலந்திடு பாட்டு, 7Gயில் கண் பேசும் வார்த்தைகள் நினைத்து நினைத்து, புதுப்பேட்டையில் புல் பேசும் பூ பேசும் பாடல்கள் மிகவும் பிடிக்கும் என்று தெரிவித்தார். என்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் சினிமா கெரியரில் இருந்து இப்பொழுது இண்டிபெண்டாக ஒர்க் செய்கிறேன் என்றால் அதற்கு நிச்சய காரணம் செல்வாதான். அவர் என்னுடைய குரு. அதே மாதிரி தனுஷும் எனக்கு குருதான். அவரிடமிருந்து நடிப்பை கத்துக்கொண்டேன் என்கிறார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.